ம், ரொம்ப நாளா மாட்டாதவங்க இன்னைக்கு மாட்டிக்கிட்டாங்க. தீர்த்துட்டேன். ம் ம் ராத்திரி ஏதோ வெட்டி முடிச்ச மாதிரி தூக்கம். வேலை இல்லாதப்பவே இந்த லட்சணம். இன்னும் வேலைக்கு போயிட்டா கிழிஞ்சிரும். டேய், ஒரு வீட்டுக்காரன் வந்திருக்கானேன்னு ஒரு மரியாதை உண்டா? டேய், ஏந்திரா ஏந்திரா. ம், இவன் இப்படி சொன்னா எந்திரிக்க மாட்டான்.
ஓ my God, என்ன வீட்டுக்குள்ள மழை பெய்யுது? இந்த வீட்டுக்கார பையன் ஓட்ட விடா கட்டி வச்சிருக்கான்.
வீட்டுக்கார பயலா?
எப்ப வந்தீங்க?
ஏண்டா சொல்ல மாட்ட? எங்கடா உன் கூட்டாளி? என்னது குஞ்சுடுவியா?
இல்லங்க, இதுக்கு போயிருக்காருங்க.
அங்க என்ன போனா?
வந்துச்சு போயிருக்காரு,
போயிருக்கானா? என்னது போயிட்டு இருக்காரா?
போய்கிட்டு இருக்காரு.
அம்மா, வீட்டுக்காரன் பாத்ரூமா கட்டி வச்சிருக்கான். உள்ளேயும் போக முடியல, வெளியும் போக முடியல. கதவுல ஒரு தாழ்பா போடக்கூடாது, கைத்த கட்டி வச்சிருக்கான். இப்படி புடிச்சிட்டு போறது என்னமோ குதிரையில போற மாதிரியே இருக்கு.
ஏண்டா சொல்ல மாட்டீங்க?
கண்ணாயிரா, இது யாரு? உன் ஃப்ரெண்டா? எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு.
நான் தாண்டா இந்த வீட்டுக்காரன்.
மறந்து போச்சு.
ஏண்டா மறக்க மாட்டீங்க? மாசம் மாசம் வாடகை கொடுத்திருந்தா என்ன பாத்திருப்பீங்க. நீங்க தான் வாடகையே கொடுக்கறது இல்லையே.
யோ, ரொம்ப பேசுனேன், ஏதாவது ஒரு நோட்டீஸ் கொடுத்து இந்த வீட்டை எங்களுக்கு சொந்தமாக்கிடுவோம்.
அட பாவிகளா, ஏற்கனவே இந்த தெருவே நான் வச்சிருந்தேன்.
அவ்வளவு கேடு கேட்டவனா?
இந்த தெருவில் இருக்கிற வீடெல்லாம் நான் வச்சிருந்தேன். உங்களை மாதிரி ஒவ்வொருத்தன் வந்து ஒவ்வொரு வீட்டையும் சொந்தமாக்கிக்கிட்டான். இந்த ஒரு வீடு தான்டா எனக்கு மிச்சமாயிருக்கு. நான் வாடகை வீட்டுல இருக்கேன்டா. அந்த வாடகை கொடுக்கறதுக்காக பணம் கொடுக்கறா.
நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க சுவிஸ் பேங்க்ல பணம் போட்டு வச்சிருக்கோம். அங்க போறது ஒரு சின்ன ப்ராப்ளம்.
ஏன் இங்க போல?
இங்க இருந்து போறதுக்கு பணம் இல்ல.
இன்னொரு ஃபைவ் டேஸ்ல, அதாவது ரெண்டு நாள்ல உங்க பணத்தை நான் கொடுத்துறேன்.
ஃபைவ் டேஸ்னா மூணு நாள்டா.
சுத்தம் ரெண்டு பேருக்குமே இங்கிலீஷ் தெரியல. ஃபைவ் டேஸ்னா நாலு நாள்.
எப்படியோ ரெண்டு நாள்ல வாடகை கொடுத்துருக்கடா.
சரி சரி, பேப்பர் கொடுங்க.
ரெண்டு நாள்ல கொடுத்துட சொல்றா.
பேப்பரையா?
வாடகை
முயற்சி பண்றோம். என்ன மோட்டர் பைக்ல உட்காந்து பேப்பர் படிக்கிற மாதிரி படிக்கிறேன்?
அண்ணே, போட்டோ போட்டிருக்கு?
என்ன உன் போட்டோவா?
இல்ல, நாய் போட்டோ.
எங்க?
இத படிங்களேன்.
ஜிம்மியை காணவில்லை. அன்புள்ள ஜிம்மி, நீ வீட்டிலிருந்து காணாம போனதிலிருந்து எனது தாய் படுத்த படுக்கையாக கிடக்கிறாள். இந்த விளம்பரத்தை பார்த்ததும் உடனே நமது வீடு வந்து சேர்.
பாத்தீங்களாண்ணே, நாய் கூட இப்படி விளம்பரம். நம்மளும் காணா போய் பதினெட்டு வருஷமாச்சு. நம்ம வீட்டை சேர்ந்தவங்க ஒரு பையன் கொடுத்தானா விளம்பரம்?
எங்க அப்பா விளம்பரம் கொடுத்தாரு.
அவ்வளவு பாசமா?
ஆமா, என் மகன் பீதாம்பரம் காணவில்லை, கண்டுபிடித்து என் வீட்டிற்கு கொண்டு வருபவனை கொலை செய்வேன் விளம்பரம் கொடுத்தாரு.
அண்ணே கீழே பாருங்க.
என்ன?
இதை கண்டுபிடித்தால் தர்க்க சன்மானம் கொடுக்கப்படும். இந்த நாயை கண்டுபிடிச்சா தர்க்க சன்மானம் கொடுப்பாங்கல்ல?
அட போடா, இது எங்கே தேடி எங்கே கண்டுபிடிக்கிறது?
இப்படி செஞ்சா என்ன?
என்ன?
ஒரு வீட்டுல நாயை திருட வேண்டியது, மறாவது நாள் இதே மாதிரி பேப்பர்ல விளம்பரம் கொடுப்பாங்க. நாயை கொடுத்தா தர்க்க சன்மானம் கொடுப்பாங்கல்ல?
ஆஹா, கண்ணாயிரம், அருமையான ஐடியா.
பீதாம்பரம், ஓகே, லம்பு லம்பு அமைச்சிருவோம்.
Yes, come on, carry on.
All the best.
Thank you.
என்ன இவ்வளவு பெரிய பங்களா ஏரியாவுக்கு வந்திருக்கோம், ஒரு நாய் ஜாக்கிரதைன்னு போடே காணமனே.
ஒருவேளை நாம வர்றோம்னு நாய்களை எல்லாம் ஒளிச்சு வச்சுட்டாங்களா என்னமோ.
இந்த இவத்துக்கு அப்போ
ஏங்க இங்க நாய் கிடைக்குமா? இங்க நாய் கிடைக்குமா?
ஒன்பது பத்து.
இழிஞ்சது போ, ஒரு சைடே அவுட்டு போல இருக்கு.
அண்ணே வெற்றி வெற்றி, நம்ம நினைச்சது கிடைச்சு போச்சு.
என்ன
வாங்க வாங்க வாங்க.
என்ன கிடைச்சு போச்சு?
அண்ணே சேர் மேல நாய் உட்காந்துருக்கு பாத்தீங்களா?
மனுஷன்ல உட்கார்ந்துருக்கான்.
சு, அது பக்கத்துல பாருங்க.
ஆமா, டேய், இந்த வீட்டுல நாயே சேர்ல உட்கார்ந்துருக்குன்னா எவ்வளவு வசதி உள்ள நாயா இருக்கும்.
நாய் மேல ரொம்ப பாசமா இருக்கானே,
அப்படிப்பட்ட ஆள் தான் நமக்கு தேவை.
எழுந்திரிச்சு போக மாட்டேங்கிறானே, என்ன செய்யலாம்?
கல்ல விட்டு எறிஞ்சிருவோமா?
ஐயோ அது ரொம்ப மோசம்.
என்னங்க கொஞ்சம் இங்க வாங்க.
Yes, coming.
போறான் போறான்.
போயிட்டா ரொம்ப தேங்க்ஸ்ங்க. கூப்பிடுமா?
போனவரையா?
இல்ல நாய வா வா.
பிஸ்கட்டு புதுசா வாங்கினது. வருது வருது வருது.
அண்ணே லம்பு அடிக்கலாம், அமுக்குங்க போங்க.
இரு இரு, நான் எத்தனையோ அமைக்கிருக்கேன்.
சார்
ஏப்பா யாருப்பா நீங்க எல்லாம்?
காலையில உங்க நாயை காணோம்னு பேப்பர்ல பார்த்தோம்.
ஆமா
இதானே உங்க நாயி?
ஆமா, ஏன் நாய் தான்? ஏப்பா காலையில தான் பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தேன், அதுக்குள்ள என் நாயை எப்படிப்பா தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்தீங்க?
இத நாய் வேணா பிடிச்சு போனா?
ஆமா, இத நாங்க தானே தேடி கண்டுபிடிச்சு இங்க கொண்டு வந்தோம்.
என்னப்பா சொல்றீங்க? எப்படியோ என் ஜாக்கிய என்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டீங்க. இப்பதான் எனக்கு உசுரே வந்த மாதிரி இருக்கு.
ஏங்க ஏங்க இந்த சன்மானம் சன்மானம்
என்ன சன்மானம்? ஏறுங்க வார.
கொடுப்பார். அவர் முகத்தை பார்த்தா எப்படியும் ஐநூறு ரூபாய் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
இல்ல ஆயிரம் கொடுப்பாரு.
ஆயிரத்தி ஐநூறு.
அவரு போற போக்க பார்த்தா ரெண்டாயிரம் கொடுப்பாரு.
அந்த ரெண்டாயிரத்தை வச்சுக்கிட்டு நம்ம கடன் எல்லாம் அடைச்சிடலாம். ஹோட்டலுக்கு போய் ஏசி ரூம்ல உட்காந்து ஐஸ் வாட்டர் சாப்பிடணும்.
ஏன் உனக்கு இந்த கட்சி தானா?
ம், சரி.
டீ சாப்பிடணும். சார் ரொம்ப நல்ல மனுஷர் இல்ல? என்ன சார் ஆயிரம் ஆயிரமா?
என்னங்க நூறு ரூபா போட்டிருக்கு, இன்னொரு சைபரை காண.
ஆளுக்கு நூறு ரூபாய்.
கொஞ்சம் மேல போட்டு விடுங்க சார்.
ஏப்பா என் நாயோட விலையே ஐநூறு ரூபாய் தாப்பா.
ஆயிரம் ரூபாய்க்கு நாய் விக்குதுல்ல, வாங்கி வளர்க்க வேண்டியதுதானே.
தொந்தரவு பண்ணாதீங்கப்பா, என் நாயோட என்னை கொஞ்சம் கொஞ்சம் விடுங்கப்பா.
பாக்கெட்ல ஏறு சார்.
மரியாதையா போக போறீங்களா இல்ல போலீஸ்க்கு போக பண்ணட்டுமா?
இல்ல இல்ல போயிடும் போயிடும்.
போயா. ஜாக்கி
ஜாக்கி பேர் வச்சிருக்கான் பாரு, நாய்க்கு குதிரைக்கு பேர் வச்ச மாதிரி.
இப்ப என்ன செய்யுது?
சரியான சாவுக்கு இந்த இருநூறு ரூபாய் வச்சுக்கிட்டு எப்படி சாப்பிடுறது, வீட்டு வாடகை கொடுக்கறது, கடன் எல்லாம் அடைக்கிறது?
என்ன இந்த நாயோட விலை என்ன சொன்னா?
ஐநூறு ரூபா.
இதே நாயை அடுத்த ஆள்கிட்ட கொடுத்தா எவ்வளவு கொடுப்பான்?
ஐநூறு ரூபா.
இனிமே என்ன செய்யுமா? ஒரு இடத்துல திருடணும், இன்னொரு இடத்துல வித்து விடணும். எப்படி ஐடியா?
அடாடாடாடா, அருமையான ஐடியா. நீ இங்க இருக்க வேண்டியவன் இல்ல, கார்பரேஷன் நாய் வண்டியில வேலை பார்க்க வேண்டியவன்.
எங்க பரம்பரையா தானே.
அப்படியா? இப்பதான் புரியுது.
முத முதல்ல தொழில ஆரம்பிச்சிருக்கோம். நாயா பேயா அலையிறோம், ஒரு நாயை கூட காணாமடா.
மனசு தளர விடாதீங்கண்ணே, கண்டிப்பா நாய் கிடைக்கும். வாங்க. அண்ணா அங்க பாருங்க.
என்னடா ஒரு எரும மாடெல்லாம் நிக்குது.
அங்க இல்ல, இங்க பாருங்க.
என்ன வாழை காணா? ஓ உட்காந்துருக்கோ. பெருசா இருக்கே, பெட்ஷீட்டுக்கே பத்தாதடா.
பெருசா இருந்தா என்ன, நாய் நல்லா இருக்கு, லம்பா கிடைக்கும்.
வேண்டாண்டா சொன்னா கேள்றா.
ஐயோ, ஆரம்பத்துல தடங்கல் பண்ணாதீங்கண்ணே. பேர் என்ன?
பீதாம்பரம்.
உங்க பேரை கேட்கல, நாய் பேரை கேட்டேன். ஜிம்மி ஜிப்பி.
ஜிப்பின்னா குரங்கு.
ஐயோ, அது எனக்கு தெரியாதா? நாய் பேர் ஏதாவது இருக்கும். ஜிம்மி ஜிப்பி.
அதுக்கே நம்மள பிடிக்கல.
இப்படிலாம் இது பண்ணும்னு தெரிஞ்சுதான் ஏற்கனவே நான் பிஸ்கட்டோட வந்திருக்கேன்.
அடிச்சதா வாங்கினதா?
சும்மா இருங்க. வாமா, வா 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 வா.
வா சரி வா போலாம்.
அண்ணே லம்பா கிடைக்கும்ண்ணே.
ம்
வாங்கண்ணே, ஓடி போய் பிடிப்போம். வாங்கண்ணே, ஓடி வாங்கண்ணே.
யாரும் கடிக்க போகுது பாரா. ஏய் சொன்னா கேளு, நில்லு. நான் வயசானவன், ஓடாத. அவசரத்துல பேண்ட் வேற வந்து வச்சு பாரு.
நாய்க்கா?
எனக்கு ஓடாத ஓடாத.
ஐயோ இல்லம்மா, ஓடியாம்மா. ஐயோ கண்ணு.
ஒலிம்பிக்ல ஒரு நாளாவது ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிடைச்சிருக்கும்.
ஆமா, நீங்க ஓடிதானே. சும்மா இருங்கண்ணே. ஐயோ ஐயோ, ஓடியாங்க.
அம்மா
நாய் பக்கத்துல தான் போகுது. சந்துக்குள்ள போச்சு.
குத்திடும்.
என்னண்ணே நாய் நாளா தெரியுது?
அதுக்குள்ளேயும் குட்டி போட்டுருச்சா?
குட்டி போட்டா சின்னதா எவ்வளவு இருக்கும்.
இல்லடா, உண்மையிலேயே நாலு நாயும் கூட்டமா நிக்குது.
என்னண்ணே இது, நாயெல்லாம் சேர்ந்து ஸ்ட்ரைக் பண்ணுது?
ஒரு நாயை விரட்டணும். இப்ப எல்லா நாயும் சேர்ந்து யூனியன் ஆரம்பிச்சிருச்சோ என்னமோ.
நாய் கூடவா யூனியன் இருக்கு?
இந்த நாட்டுல எது எதுக்கோ யூனியன் இருக்கு. நன்றி உள்ள நாய்க்கு இருக்க கூடாதா என்ன?
என்னது?
அதான் யூனியன் தலைவர்னு நினைக்கிறேன்.
அது பக்கத்துல, அதுக்கு பக்கத்துல பொருளாளர் அமைக்கிறோம், லம்ப கிடைக்கும்.
செயலாளர், பொருளாளர். ஆமாமா, நம்மளால முடிஞ்சது யூனியனை கலைச்சிருவோம்.
ஆமா. வணக்கம் வணக்கம்.
வணக்கம். நான் இல்ல, இவன் தான் கூட்டு வந்தான்.
இல்ல, ஐயா ஐயா ஐயோ ஐயோ, ஓடியாங்க, சீக்கிரம் ஓடியாங்க.
இவன் தான் கூட்டு. என்ன விட்டுருங்க, என்னால ஓடவே முடியலையே.
ஐயோ ஐயோ ஐயோ, ஓடியாங்கன்னா கடிச்சு விடும்.
ஐயோ ஒரு பயங்கரமா ஓடி வருதே.
ஐயோ,
ஐயோ என்ன விட்டுருங்க.
ஒண்ணு ஒண்ணு கிடைச்சா ஒரு கிலோ தருமே.
ஐயோ இவங்கிட்ட நிறைய தடை இருக்கு, என்ன கடிச்சிருக்க, என்ன விட்டுருங்க.
ஐயோ ஐயா, ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ.
ஓடியாங்க.
ஆரம்பத்திலே சொன்ன வேண்டான்னு, நீதான் லம்பா கிடைக்கும் லம்பா கிடைக்கும்னு. இப்ப நாயெல்லாம் சேர்ந்து நம்மள லம்பா கடிச்சு குடுகுடுப்பக்கார மாதிரி ஆக்கிருச்சடா.
மனசு தளர விட்டுறாதீங்கண்ணே. நாய் கடிச்சில இருந்து என்ன தெரியுதுன்னா, இல்ல வாழ்க்கையில பெரிய உச்சிக்கு போக போறோம்.
நம்ம நாயாயிரும் தெரியுதா? அடே, இத புடிச்சா கடிக்குது, கடிக்காதது ஏதாவது பிடிப்போமா? ம் ஆ, கோழிய
என்ன நீங்க இதுக்கு போய் பயந்துகிட்டு? சைக்கிள் கத்துக்கிற போது விழுகிறது இல்லையா, கார் ஓட்டும் போது இடிக்கிறது இல்லையா, அது மாதிரி தான் நாய் பிடிக்கிறோம்.
அப்ப ஒண்ணு செய்ய, நீயே கார் ஓட்டி நீயே அடிச்சுக்க.
அண்ணா வாங்க, மறுபடியும் முயற்சி பண்ணுவோம்.
வேண்டாம்டா,
வாங்கண்ணே, லம்பா கிடைக்கும்.
எங்கேயோ தேவகானம் கேட்கிறதே.
ஐயோ வாங்க,
செயின் போட்டு அதையும் சேர்த்து விட்டுறலாம்.
வாமா, வா வா வா. ம் ம் வாமா கண்ணு, வந்துரு கண்ணு, வச்சுக்கு கண்ணு.
பொன்னாடி போச்சு.
சார், முத முதல்ல நாய் வாங்குறேன், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நாங்களும் முத முதல்ல நாய் விற்கிறோம், எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இது சாதாரண நாய் இல்ல, திருடி விக்கிறோம்.
திருடி வைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, திருடுவோம் பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டோம்.
அதானே.
வாங்கிக்கங்க, இந்தாங்க, வாங்க கொண்டு வாங்க. ஆ
ஐநூறு ரூபாய் கரெக்டா இருக்கு. நாளைக்கு இவன் வீட்லயே இந்த நாயை திருடிட்டு வந்து கருப்பு பெயிண்ட் அடிச்சு இன்னொருத்தனுக்கு வித்துருவோம்.
That's okay.
அம்பேல் யோ, என்ன எச்சு போட்டு நோட்டெல்லாம் கொடுக்குற? வேண்டாம். யோ யோ யோ, அறுநூறு ரூபாய்க்கு இந்த அப்படியா?
என்னென்ன நாய் மேல குலைக்கிறான்?
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா இவன் நம்மளே கடிச்சிருவான். யோ யோ, நாயை குடியா. யோ யோ, இந்த நாய்.
என்ன செவன்டி சிக்ஸ்டி ஃபைட்டி ஃபார்ட்டி.
பாட்டி, தாத்தா, உங்க அக்கா ஒழுங்கா என்றா.
இது கரெக்டா இருக்கு.
என்னதும் கரெக்டா இருக்கு. ஓ அப்பா, நம்மள மாதிரி கரெக்டான ஆளு யார்?
அப்பா